எபிரேயர்கள் என்று அழைக்கப்படும் இஸ்ரவேல் தேசத்து மக்களின் கிட்டத்தட்ட 4000 ஆண்டு சரித்திர வரலாற்றை ஆராய்ந்து பார்க்கும்போது, இஸ்ரவேலை எதிர்த்தவர்களும் அவர்களுக்கு விரோதமாக எழும்பியவர்களும் இஸ்ரவேலை பகைத்தவர்களும் இஸ்ரவேலுக்கு தீங்கு விளைவித்தவர்களும் மற்றும் இஸ்ரவேலின் எதிரிகளும் தண்டிக்கப்பட்டுள்ளனர். இஸ்ரவேலை எதிர்ப்பவர்கள் அழிந்து விடுவார்கள் என்று ஆண்டவர் அவர்களுக்கு தீர்க்க தரிசன வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அதன்படியே அன்று முதல் இன்று வரை 4000 ஆண்டுகளாக இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பும் அனைத்து மனிதர்களும் இனங்களும் எதிரிகளும் அழிந்து போய்விட்டனர். இஸ்ரவேலை அழிக்க நினைத்தவர்கள்தான் அழிந்து போயிருக்கின்றனர். ஆனால் இஸ்ரேல் தேசம் இன்றும் இருக்கின்றது. யூதர்கள் இன்றும் வாழ்கின்றனர். இந்த 4000 ஆண்டு வரலாற்றில் யாரெல்லாம் இஸ்ரேலை முறியடிக்க நினைத்தனர், கடைசியில் அவர்கள் எப்படி தண்டிக்கப்பட்டனர், அவர்களது முடிவு எவ்வளவு பரிதாபமாக இருந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். கிமு 606 எரேமியா 30:11-16 வசனங்களில் ஆண்டவர் இஸ்ரேலுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோடே இருக்கின்றேன் என்று கர்த்தர் சொல்கின்றார். உன்னை சிதறடித்த எல்லா ஜாதிகளையும் நான் நிர்மூலமாக்குவேன். உன்னையோ நான் நிர்மூலமாக்காமலும் முற்றிலும் தண்டியாமல் விடாமலும் மட்டாக தண்டிப்பேன். ஆதலால் உன்னை பட்சிக்கிறவர்கள் யாவரும் பட்சிக்கப்படுவார்கள். உன் சத்துருக்கள் எல்லாம் சிதறி போவார்கள். உன்னை சூறையாடுகின்றவர்கள் சூறையாடப்படுவார்கள். உன்னை கொள்ளையிடுகின்ற அனைவரையும் நான் கொள்ளைக்கு ஒப்பு கொடுப்பேன் என்று கர்த்தர் அவர்களுக்கு உறுதியளித்தார். இந்த தீர்க்க தரிசனம் எரேமியாவினால் கூறப்பட்ட பின்பு மட்டுமல்ல, அதற்கு முன்பாக 1300 வருடங்களுக்கு முன்பதாக இருந்தே ஆண்டவர் ஆபிரகாமை தெரிந்தெடுத்து அழைத்தது முதற்கொண்டு இந்த முன்னுரைப்பு வாக்குத்தத்தம் அமலுக்கு வந்திருப்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடியும். முதலாவதாக கிமு 1920 கானான் தேசத்தில் பஞ்சம் உண்டானபடியினால் ஆபிரகாம் தன் மனைவியோட எகிப்து தேசத்திற்கு போனார். இந்த எகிப்தியர் சாராளை ரூபவதி என்று கண்டு பார்வோனிடத்திற்கு அழைத்து சென்றனர். சாராளி நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டார் அனைவரையும் மகா வாதையினால் வாதித்தார். பின்னர் பார்வோன் இந்த வாதையின் காரணத்தை அறிந்து ஆபிரகாமையும் சாராளையும் அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் திருப்பி அனுப்பி வைத்தான் என்று ஆதியாகமம் 12:10-20 நாம் பார்க்க முடியும். இரண்டாவதாக, இந்த சம்பவம் நடந்து 22 வருடங்களுக்கு பின்பாக கிமு 1898 ஆபிரகாம் மர்மையிலிருந்து புறப்பட்டு தெற்கே போய் கோரார் என்கின்ற இடத்திலே தங்கினார். அங்கு அவர்களோடு கோராரின் ராஜாவாகி அபிமெலேக்கு பிரச்சனை செய்தபோது ஆண்டவர் இரவிலே அபிமெலேக்குக்கு சொப்பனத்திலே தோன்றி அவனை எச்சரித்து, நீ அவளை விடாதிருந்தால் நீயும் உன்னோடை சேர்ந்த யாவரும் சாகவே சாவீர்கள் என்று கூறினார். கர்த்தருடைய இந்த எச்சரிப்பினாலே அபிமெலேக்கு ஆடு மாடுகளையும் வேலைக்காரர்களையும் வேலைக்காரிகளையும் கொடுத்து ஆபிரகாமையும் சாராளையும் அனுப்பி வைத்தான். ஆபிரகாம் தேவனிடம் இவனுக்காக வேண்டிக் கொண்டான். அப்பொழுது தேவன் ஆபிரகாமின் நிமித்தம் இந்த அபிமெலேக்கின் வீட்டாரை குணமாக்கி அவன் பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் செய்தார் என்று ஆதியாகமம் 20:1-18 பார்க்க முடியும். மூன்றாவதாக, இஸ்ரவேல் ஜனங்களை மோசே எகிப்திலிருந்து மீட்டு நடத்தி கொண்டு வந்தபோது எகிப்திய பார்வோன் கிமு 1290ஆம் வருடம் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்காமல் இஸ்ரவேல் ஜனங்களை மீண்டும் எகிப்துக்கு அடிமையாக கொண்டு போக தனது படையை திரட்டி கொண்டு வந்தான். ஆனால் கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து இஸ்ரேல் ஜனங்கள் கடந்து போக அவர் வழி உண்டாக்கினார். ஆனால் பார்வோனின் படைகளோ அதே வழியில் வந்தபோது சமுத்திரம் ஒன்றாக சேர்ந்து பார்வோனையும் அவன் படைகள் அனைத்தையும் மூழ்கி அழித்து போட்டது என்று யாத்திராகமம் 14:5-28 பார்க்கின்றோம். நான்காவதாக, இஸ்ரவேலர்களை மிகவும் எதிர்த்த 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த இஸ்ரேல் தேசத்தை எதிர்த்த இனங்களாகிய அமலேக்கியர் அழிந்துவிட்டனர், அம்மோனியர் அழிந்துவிட்டனர், ஏதோமியர் இனம் அழிந்துவிட்டது, மோவாபியர்கள் அழிந்துவிட்டனர், ஏவியர் மற்றும் கேனியர் அழிந்துவிட்டனர், இஸ்ரவேலை மிகவும் எதிர்த்த பெலிஸ்தியர்கள் அழிந்துவிட்டனர், மீதியானியர்கள் என்பவர்களும் அழிந்துவிட்டனர். இப்படி இஸ்ரவேலை எதிர்த்து சண்டையிட்ட எதிரி இனங்கள் அனைவருமே இப்போது உலகத்திலேயே இல்லை. ஆனால் இஸ்ரேல் இன்றும் இருக்கின்றது. இந்த இனங்கள் எப்படி அழிந்தது என்று தனித்தனியாக போடப்பட்டுள்ள வீடியோ பிளேலிஸ்டின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். அதுபோக எகிப்து தேசத்தின் தலைநகரங்களாக இருந்த சோவான், நோ, நோப் முதலிய நகரங்கள் காலப்போக்கில் அழிக்கப்பட்டு இப்பொழுது இடிபாடுகளாக கிடக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஐந்தாவதாக, இஸ்ரவேல் நாட்டை கிமு 721ஆம் ஆண்டு ஜெயித்து இஸ்ரவேல் ஜனங்களை சிறைப்பிடித்து கொண்டு சென்று உலகமெங்கும் இஸ்ரவேல் கோத்திர மக்களை சிதறடித்த அசீரிய சாம்ராஜ்யம் கிமு 625ஆம் ஆண்டு பாபிலோனிய ராஜ்யத்தினால் ஜெயிக்கப்பட்டு விரைவாக ஒரு முடிவுக்கு வந்தது. இந்த அசீரியர்களின் சாம்ராஜ்யமே அழிந்து போனது. அசீரிய இனமும் அழிந்துவிட்டது. இந்த அசீரிய ராஜ்யத்தின் தலைநகராக இருந்த நினிவே கிமு 612ஆம் வருடம் இத்தக்கேல் என்கின்ற டைகிரிஸ் நதியின் வெள்ளத்தினால் அடித்து செல்லப்பட்டும் மணலினால் மூடப்பட்டும் அழிந்து போனது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆறாவதாக, கிமு 586ஆம் வருடம் பாபிலோனிய மன்னன் நேபுகாத்நேச்சார் எருசலேம் நகரத்தை அழித்து யூத ராஜ்யத்தை ஜெயித்து தேவாலயத்தை இடித்து யூதர்களை சிறை கைதிகளாக பிடித்து போன பின்பு பாபிலோன் ராஜ்யம் கிமு 539ஆம் வருடம் மேதிய ராஜ்யத்தின் தளபதியாகிய தரியுவினால் ஜெயிக்கப்பட்டது. இந்த பாபிலோனியாவின் தலைநகராகிய பாபிலோன் பிற்காலத்தில் பாழாக்கப்பட்டு கர்த்தர் உரைத்த பிரகாரமாகவே இன்று குட்டி சுவர்களாக குடியிருக்க முடியாத பாழாய்ப்போன நகரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. அசீரிய சாம்ராஜ்யத்தை தொடர்ந்து இஸ்ரேலை எதிர்த்த பாபிலோன் சாம்ராஜ்யமும் அழிந்து போனது. ஏழாவதாக, பெர்சிய மன்னராகிய அகாஸ்வேரு ராஜாவின் காலத்தில் கிமு 509ஆம் ஆண்டு ஆமான் என்கின்ற மந்திரி ராஜ்யம் எங்கும் உள்ள யூத ஜனங்களை முற்றிலுமாக அழித்துவிட சூழ்ச்சி செய்தான். ஆனால் எஸ்தர் மற்றும் மொர்தேகாயின் பிரயாசத்தினால் யூதர்கள் இந்த அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டனர். இந்த துரோகியான ஆமானும் அவனது 10 குமாரர்களும் தூக்கிலிடப்பட்டனர். யூதர்களுக்கு சத்துருக்களாக இருந்த யாவரும் பட்டயத்தினால் கொல்லவும் பட்டனர்.
இந்த சம்பவத்தை நினைவு கூறும் விதமாக இன்றும் கூட யூதர்கள் பூரீம் என்கின்ற பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தை முற்றிலுமாக அழித்து மகா அலெக்சாண்டரின் தலைமையின் கீழாக இவர்கள் அழிக்கப்பட்டனர். எட்டாவதாக, கிரேக்க வல்லரசு கிமு 336ஆம் வருடம் வல்லமையுள்ள ஒரு அரசாக உருவெடுத்து மகா அலெக்சாண்டரின் காலத்தில் உலகையே ஆட்சி செய்ய தொடங்கியது. கிரேக்க மொழியும் கிரேக்க கலாச்சாரமும் பல நாடுகளில் புகுத்தப்பட்டது. கிமு 323ஆம் வருடம் மகா அலெக்சாண்டர் மரித்த பின்பாக அவனுடைய படைத்தலைவன் டால்மி அரசாண்டான். பின்னர் கிரேக்க சாம்ராஜ்யமும் கிமு 168 ஒரு முடிவுக்கு வந்தது. அதற்கு பின்னர் மக்பேயர் என்கின்ற யூத ஆசாரிய குடும்பத்தினர் கிமு 168 முதல் கிமு 63 வரை இப்போது இருக்கும் பாலஸ்தீனாவை ஆட்சி செய்து வந்தனர். ஒன்பதாவதாக, கிமு 63 ரோம சாம்ராஜ்யம் உதயமாகி பல நாடுகளை ஜெயித்து உலகமெங்கும் ஆட்சி செய்தது. அந்த சமயத்தில் யூதர்கள் அவர்களை எதிர்த்தபடியினால் அவர்கள் ரோம சக்கரவர்த்திகளின் உபத்திரவங்களுக்கும் கொடுமைகளுக்கும் ஆளாகினர். அப்போஸ்தலனாகிய பவுல் கூறிய பிரகாரம் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுக்களையும் காவலையும் அனுபவித்தனர். கல்லெறியுண்டனர், வாளினால் அறுப்புண்டனர், பரீட்சை பார்க்கப்பட்டனர், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தனர். செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தனர். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாக இருக்கவில்லை. அவர்கள் வனாந்தரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தனர் என்று எபிரேயர் 11:36-38 பார்க்க முடியும். அதுபோக இயேசு மரித்து உயிர்த்த பின்பு கிமு 33க்கு பின்பாக யூதர்களும் யூதர்களாகிய கிறிஸ்தவர்களும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்களும் இந்த ரோம விளையாட்டு அரங்கசாலைகளில் காட்டு மிருகங்களுக்கு இரையாக போடப்பட்டனர். அது மட்டும் இல்லாமல் இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களாக இருந்த யூதர்களாகிய அப்போஸ்தலர்களும் இரத்த சாட்சிகளாக கொல்லப்பட்டனர். இந்த இயேசுவின் 12 சீஷர்கள் எப்படி மரித்தனர் என்பதை பற்றிய தனித்தனி வீடியோ லிங்க் பிளேலிஸ்ட் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். லூக்கா அப்போஸ்தலன் தவிர மற்ற அனைத்து சீஷர்களும் இயேசுவை பின்பற்றியவர்களும் யூதர்கள்தான். இப்படியாக யூதர்களையும் யூத கிறிஸ்தவர்களையும் கிறிஸ்துவை பின்பற்றிய கிறிஸ்தவர்களையும் மிகவும் கொடுமைப்படுத்தி கொலை செய்த ரோம சக்கரவர்த்திகளின் முடிவு எப்படி இருந்தது தெரியுமா? மிகவும் பரிதாபமானதாக இருந்தது. மிக கொடூரமாக அனைவரையும் கொலை செய்த நீரோ மன்னன் தனது வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் கவலையின் மிகுதியினால் தற்கொலை செய்து கொண்டான். அடுத்ததாக டோமிஷியன் அவன் செய்த செயல்களுக்காக வெறுப்பு கொண்டு அவனது பணியாட்களே அவனை படுகொலை செய்துவிட்டனர். அடுத்ததாக ஹெட்ரியன் தீர்க்க முடியாத நோயினால் வாதிக்கப்பட்டு கொடிய வேதனையை அனுபவித்து பரிதாபமாக மரித்தான். அடுத்ததாக செவரல் செப்டிமியஸ் தன் சொந்த மகனுடைய துரோகத்தினால் அவன் கொலை செய்யப்பட்டான். அடுத்ததாக மேக்சிமின் 3 ஆண்டுகள் மட்டுமே அரசாட்சி செய்து கடைசியில் அகால மரணமடைந்தான். அடுத்ததாக டேசியஸ், பாவம் சேற்றில் புதைந்து மடிந்தான். அவனது உடலே எடுக்கப்படவில்லையாம். அடுத்ததாக வலேரியன், இவன் எதிரி ஜனங்களினால் பிடிக்கப்பட்டு உயிரோடு தோல் உரிக்கப்பட்டு அகோரமாக மரணமடைந்தான். அடுத்ததாக டயோக்ளிஷியன், இவன் பைத்தியக்காரனாகி தனது பதவியை இழந்து தனது வாழ்க்கையை பரிதாபமாக முடித்து கொண்டான். அடுத்ததாக மேக்சிமனஸ் வலேரியஸ், இவன் அரசு உரிமையை இழந்து கவலை தாங்க முடியாமல் நாண்டு கொண்டு தூக்கில் செத்துவிட்டான். அடுத்ததாக ஜூலியன், போரில் காயமடைந்து விழுந்து தன் உடலிலிருந்து வடிந்த உறைந்த இரத்தத்தை தன் கையினால் அள்ளி வானத்துக்கு நேராக எறிந்து, இயேசுவாகிய நசரேயனே, நீயே வெற்றியடைந்தாய் என்று கூறிக்கொண்டே பரிதாபமாக மரித்தானாம். இப்படியாக ஆண்டவர் தாம் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் மக்களாகிய யூதர்களையும் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்களையும் கொடுமைப்படுத்திய அனைவரையுமே தண்டிக்காமல் விடவில்லை. இவர்கள் யூதர்களுக்கும் யூத கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்துவை பின்பற்றிய கிறிஸ்தவர்களுக்கும் செய்த கொடுமைகளுக்காகவும் துரோகங்களுக்காகவும் அவர்கள் பரிதாபமாக மரித்தனர். இந்த ரோம சக்கரவர்த்திகளும் போர் சேவகர்களும் யூதரை கொடுமைப்படுத்தினதற்கு அளவே இல்லை. ஜோசபஸ் என்கின்ற சரித்திர ஆசிரியரின் கூற்றின் பிரகாரம் கிபி 50ஆம் ஆண்டு 30,000 யூதர்கள் எருசலேமில் கொல்லப்பட்டனர். கிபி 70ஆம் ஆண்டு 10,000 யூதர்கள் பாலஸ்தீனா முழுவதிலும் கொல்லப்பட்டனர். கிபி 135ஆம் ஆண்டு 5,80,000 பேர் கொல்லப்பட்டும் 97,000 பேர் ரோமாபுரிக்கு அடிமைகளாகவும் கொண்டு போகப்பட்டனராம். இந்த ஜூலியன் என்கின்ற ரோம சக்கரவர்த்தி இயேசு கிறிஸ்துவின் வாக்கை பொய்யாக்க வேண்டும் என்று சொல்லி எருசலேம் தேவாலயத்தை திரும்ப கட்ட முயற்சித்தான். ஆனால் அந்த இடத்து பூமி வெடித்து நெருப்பை கக்கி தேவாலய வேலையை செய்ய விடாமல் தடை செய்தது என்று பாரம்பரிய சரித்திரம் கூறுகின்றது. ஆக இன்று வரை மூன்றாவது தேவாலயம் கட்டப்படாமலேயே இருக்கின்றது. அதன் பின்பு கிபி 395ஆம் வருடம் கிழக்கு மேற்கு என்று ரோம சாம்ராஜ்யம் இரண்டாக பிரிந்து தனது பலத்தை இழந்து பல நாடுகளாக சிதறிப்போனது. ரோம சாம்ராஜ்யமே காலப்போக்கில் அழிந்துவிட்டது. அதன் பின்பு கிபி 636 வரை பாலஸ்தீன பகுதியை பைசாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்தனர். கிபி 636ஆம் ஆண்டு அரேபியர்கள் கானா நாட்டை பிடித்து கிபி 1072 வரை ஆட்சி செய்தனர். கிபி 1072 முதல் துருக்கி நாட்டை சேர்ந்த செல்ஜூக்ஸ் என்ற ஜாதியினர் ஆட்சி செய்தனர். கிபி 1099 முதல் 1291 வரை சிலுவை போர் வீரர்கள் நாட்டை கைப்பற்றி எருசலேம் ராஜ்யம் என்கின்ற பெயரில் ஆட்சி செய்தனர். கிபி 1291 முதல் கிபி 1516 வரை மமலூக்கியர் என்கின்ற எகிப்தை ஆண்ட அரசர்கள் பாலஸ்தீனாவை கைப்பற்றி ஆட்சி செய்தனர். கிபி 1516 முதல் கிபி 1917 வரை ஓட்டமன் துருக்கியர்கள் இந்த நாட்டை பிடித்து ஆட்சி செய்தனர். இந்த காலத்தில்தான் இஸ்ரவேலின் மரங்கள் வெகுவாக குறைக்கப்பட்டு வெட்டப்பட்டு பல பகுதிகள் வனாந்திரமாகவும் சில பகுதிகள் மலேரியா காய்ச்சல் உண்டாகும் சதுப்பு நில பகுதிகளாகவும் மாறிவிட்டது. நிலையான குடியிருப்புகள் குறைந்து நாடோடி கூட்டங்கள் அங்கு திரியும் நாடாகவும் அது மாறியது.
கிபி 1918 முதல் கிபி 1948 வரை ஆங்கிலேயர்களாகிய பிரிட்டிஷ் கிங்டத்தின் மேற்பார்வை நடந்தது. இந்த பிரிட்டிஷ் அரேபியர்களின் தொந்தரவினால் அவர்களுக்கு சாதகமாக இந்த நாட்டை பிரித்து பாலஸ்தீனிய முஸ்லிம்களுக்கு யூதேயா மற்றும் சமாரியா பகுதிகளில் பெரும்பான்மையான பகுதியை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு யூதர்களை நிர்கதியாக விட்டு போய்விட்டனர். அடுத்ததாக 1939 முதல் 1945 வரை நடந்த இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஜெர்மனியின் சர்வாதிகாரியாகிய ஹிட்லர் 60 லட்சம் யூதர்களை காரணமில்லாமல் கொலை செய்தான். இப்படியாக கொடூரமாக கொலை செய்த இந்த அடால்ஃப் ஹிட்லரின் முடிவு என்ன தெரியுமா? கடைசியில் அவன் தற்கொலை செய்து இறந்து விட்டானாம். சர்வாதிகாரியாக இருந்தவனுக்கு பரிதாபமாக தற்கொலை செய்யும் நிலைமை. அடுத்ததாக 1948ஆம் வருடம் இஸ்ரேல் மீண்டுமாக தனி நாடாக மாறிய பின்பு அதை சுற்றியுள்ள 6 அரேபிய நாடுகள் Lebanon, Iraq, Syria, Jordan, Saudi Arabia மற்றும் எகிப்து முதலிய நாடுகள் இஸ்ரவேல் தேசத்தையே அழித்துவிட வேண்டும், இனி இஸ்ரவேலர்களே இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்கின்ற நோக்கத்துடன் 5 முறை இஸ்ரேலுடன் யுத்தம் செய்தும் கூட நமது ஆண்டவர் ஆச்சரியமான விதத்தில் இந்த 5 யுத்தங்களிலேயுமே இஸ்ரேல் நாடு வெற்றி பெறும்படி செய்தார். இந்த 5 பலமான நாடுகளும் சின்ன நாடாகிய இஸ்ரவேல் தேசத்திடம் தோற்று போனது. இந்த 5 நாடுகளும் யுத்தத்தில் பின்வாங்கி புறமுதுகு காட்டி ஓடி பாலஸ்தீன மக்களை அகதிகளாக விட்டுவிட்டு சென்றுவிட்டனர். அதுபோக 1947 நவம்பர் 29ஆம் தேதி நியூயார்க் நகரில் ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் 56 பேர் கூடி பாலஸ்தீன நாட்டை யூதர்களுக்கும் அரேபியர்களுக்கும் பிரித்து கொடுப்பதை பற்றி ஒரு முடிவெடுக்க தீர்மானித்தனர். அதில் இந்த அரபு நாடுகளின் பிரதிநிதிகள் யாவரும் யூதர்களுக்கு நாடே கொடுக்கக்கூடாது என்கின்ற கடுமையான தீர்மானத்தை எடுத்தனர். இப்படி முடிவை எடுத்த சில அரேபியர்களின் முடிவு எப்படி இருந்தது என்று பார்ப்போமா? எகிப்தின் பிரதிநிதி முகமது நக்ரோஷி பாஷா 28/12/1948 கெய்ரோவில் தனது அலுவலகத்தில் இருந்து வெளியேறும் போது ஒரு முஸ்லிமினால் சுட்டுக் கொல்லப்பட்டான். அடுத்ததாக லீபனனின் பிரதிநிதி ரியாத் சோல் என்பவன் ஆரஞ்சு பழங்களினால் நாங்கள் இஸ்ரேலரை தோற்கடித்து விடுவோம் என்று ஒரு சமயம் கூறியவன். கடைசியில் 1951ஆம் வருடம் உஷ்ண காலத்தில் இவன் பரிதாபமாக கொலை செய்யப்பட்டு மரித்து போனான். அடுத்ததாக யோர்தானின் மன்னன் அப்துல்லா பாலஸ்தீனிய அரேபியருக்கு ஐக்கிய நாடுகளின் சபையினால் ஒதுக்கப்பட்ட மேற்கு கரை பகுதியை 1948 டிசம்பர் 1ஆம் தேதி தனது நாடாகிய யோர்தான் நாட்டுடன் சேர்த்து கொண்டவன். 1951 ஜூலை 19ஆம் தேதி எருசலேமில் உள்ள ஓமர் மசூதிக்கு, அதாவது டாம் ஆஃப் the ராக்கிற்கு இவன் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு போகும்போது பரிதாபமாக சுட்டு கொல்லப்பட்டான்.
ஐந்தாவதாக ஈராக்கின் தலைவனும் ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதியுமாகிய நூரி அஸ்-செட் என்பவன் 1958 ஜூலை மாதம் ஒரு சதித்திட்டத்தினால் தனது பதவியை இழந்தான். அவன் ஒரு பெண்ணை போல மாறுவேடம் போட்டுக்கொண்டு தலைநகரிலிருந்து ஓடும்போது கொலை செய்யப்பட்டு அவனுடைய உடல் ஒரு ஜீப்பிற்கு பின்னால் கட்டப்பட்டு பாக்தாத் நகர் வீதிகளில் இழுக்கப்பட்டு கேவலப்படுத்தப்பட்டது. இப்படியாக இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாடு உருவாக ஐக்கிய நாடுகள் சபையில் முட்டுக்கட்டை போட்டவர்களில் பலர் அகோர மரணத்தை சந்தித்தனர். தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கின்றார், உங்களை தொடுகின்றவன் கர்த்தராகிய என்னுடைய கண்மணியை தொடுகின்றான். உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும், உன் சத்துருக்கள் எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள் என்று கூறியிருக்கின்றார். ஆண்டவரின் முன்னுரைப்பின்படி இஸ்ரவேல் மக்களை, யூதர்களை யார் யாரெல்லாம் கொடுமைப்படுத்தினார்களோ அல்லது சிறுமைப்படுத்தினார்களோ அவர்கள் யாவரும் தண்டிக்கப்படுவது மாத்திரமல்ல, பூமியில் இராதபடி அழிக்கப்பட்டு போவார்கள் என்று திட்டவட்டமாக கூறியிருக்கின்றார். இப்படியாக ஆண்டவர் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக, உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னுடனே கூட இருக்கின்றேன், உன்னை சிதறடித்த எல்லா ஜாதிகளையும் நிர்மூலமாக்குவேன், உன்னை சூறையாடுகின்றவர்கள் சூறையாடப்படுவார்கள் என்று கூறிய வாக்குகள் சரித்திரபூர்வமாக கடந்த 4000 ஆண்டுகளாக நிறைவேறி ஆண்டவருடைய சத்திய வாக்குகளை நிரூபித்து வருகின்றது. இஸ்ரேலை அழிக்க நினைத்த இனங்கள் இப்பொழுது இல்லை. இப்படியாக இஸ்ரேல் தேசத்தையும் யூதர்களையும் அழிக்க நினைத்தவர்கள் இந்த 4000 ஆண்டு சரித்திரத்தில் அவர்கள்தான் அழிந்து போயிருக்கின்றனர். ஆனால் இஸ்ரேல் இன்றும் இருக்கின்றது, எப்போதும் இருக்கும். நமது ஆண்டவர் இந்த இஸ்ரேல் தேசத்திற்கு மாத்திரமல்ல, தம்மை உண்மையாக கூப்பிடும் யாவருக்கும் அவரை உண்மையாக தொழுது கொள்ளும் யாவருக்காகவும் அவர் நிற்பார். அவர் நமக்காக யுத்தம் செய்வார். நம்மை அழிக்க நினைப்பவர்கள் அழிந்து போவதை நாம் கண்களால் பார்ப்போம். உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியும் சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.